அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே மூவாயிரத்தி நூற்றி அறுபதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. பொதுவாக மனிதர்கள் யாராக இருந்தாலும், செல்வந்தர்களோ ஏழைகளோ, படித்தவர்களோ பாமரர்களோ, முஸ்லிம்களோ முஸ்லிம்கள் அல்லாதவர்களோ, யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் அல்லாஹு தேவைகளை வைத்திருக்கின்றார். அந்த தேவைகளை என்ன செய்வார்கள்? முடிந்த அளவிற்கு அவர்கள் தேடுவார்கள். சில தேவைகளை இறைவனிடத்தில் கேட்பார்கள். திருமணத்திற்கு பின்னால் குழந்தை பாக்கியம் இல்லையா? நோய் வந்து விட்டதா? குழந்தை பாக்கியத்தை இறைவனிடம் கேட்பார்கள். ஆரோக்கியத்தை இறைவனிடம் கேட்பார்கள். வியாபாரத்தில் நஷ்டமா? இறைவனிடத்தில் லாபத்தை கேட்பார்கள். வாழ்க்கையில் தோல்வியாக வருகிறதா? வெற்றியை இறைவனிடம் கேட்பார்கள். கடவுளை மறுப்பவர்கள் கூட சில காலகட்டங்கள்ல இறைவனை அவர்கள் நாடி செல்லக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். இஸ்லாம் அந்த பிரார்த்தனையை மற்ற மதங்கள் பிரார்த்தனைக்கு கொடுக்கின்ற மதிப்பு மரியாதையை விட இஸ்லாம் பிரார்த்தனையை ஒரு உயர்ந்த இடத்திலே வைத்திருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்துஆவு ஹுவல் இபாதா, பிரார்த்தனை தான் வணக்கம் என்று சொல்வார்கள். பிரார்த்தனை தான் வணக்கம், அல்லது பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம். மனிதன் கடவுளை வணங்கும் பொழுது அவருடைய சிந்தனைகள் எங்கெல்லாமோ செல்லும். ஒருவர் தொழுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். தக்பீர் கட்டிட்டார்னா இவருடைய சிந்தனை உலகம் முழுக்க ஒரு வட்டம் அடித்து விட்டு வந்துவிடும். ஓர்மை என்பது இருக்காது. ஆனால் பிரார்த்தனை செய்வதற்காக கரமேந்தி விட்டால் அவர் சிந்தனை முழுவதும் இறைவனின் பக்கம் அவர் செலுத்துவார்.
எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிரார்த்தனை என்பது ஒரு வணக்கம். அந்த வணக்கம் தூய்மையான வணக்கமாக இருக்கும். எந்த சிந்தனையும் இல்லாம தன்னுடைய தேவைகளை மட்டும் நினைச்சு இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். கலங்காத கண்ணும் பிரார்த்தனை செய்யும் போது கலங்கிவிடும், உருகாத மனமும் பிரார்த்தனை செய்யும் போது உருகிவிடும். உலகத்தில் பார்க்கிறோமா இல்லையா? ஆனா சில பேர் என்ன தேவைன்னாலும் இறைவன்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. நான் ஏன் கேட்கணும்? நான் கேட்டுதான் அவனுக்கு தெரியணுமா? ஏன் நான் கேட்காமலே என்னுடைய தேவைகளை அறிந்து அவன் தரமாட்டானா என்றெல்லாம் பெருமை அடித்து விதண்டாவாதம் பேசுவார்கள். இவர்களை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்ற அந்த வசனங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே நினைவூட்டுவார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், வகால ரப்புக்கும், உங்கள் இறைவன் கூறுகின்றான், உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை அழையுங்கள், நான் உங்கள் அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன். நாம வந்து கடவுள்கிட்ட இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யும் பொழுது உறவுகளை முறிப்பதற்காக நாம் பிரார்த்தனை செய்வது கூடாது. உறவு முறைகளை முறிப்பதற்காக, இறைவா அந்த தம்பதிகள் ஒற்றுமையா வாழ்றாங்க, அந்த ஒற்றுமையை நீ வந்து குலைத்து விடு, பிரித்து விடு அப்படின்னு பிரார்த்தனை செய்தால் அதை இறைவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். தவறு செய்வதற்காக பிரார்த்தனை செய்தால் அதையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நான் மதுபானம் குடிக்கணும் போல இருக்கு, எனக்கு ஒரு வசதியை கொடு. விபச்சாரம் செய்யணும் போல இருக்கு, ஒரு வாய்ப்பை கொடு. இப்படி கடவுள்கிட்ட கேட்கலாமா? கொலை செய்யணும் போல இருக்கு, எவனையாவது எனக்கு காட்டி கொடு, அவனை நான் போட்டு தள்ளணும், இப்படி பிரார்த்தனை செய்யலாமா? பிரார்த்தனை செய்தால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பது ஒரு புறம் இருக்க, அவன் குற்றவாளியாக ஆக்கப்படுவான். அப்ப இதற்காக நாம் பிரார்த்தனை செய்வது கூட. மற்றபடி நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் கூட, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீ உதவி தேடுவதாக இருந்தால், உன் தேவைகளை கோரிக்கைகளை வைப்பதாக இருந்தால் அல்லாஹ்விடம் மட்டும்தான் அந்த கோரிக்கைகளை வைக்க வேண்டும். உன் தேவைகளை நீ கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார். அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்கள், உதுஊனி, என்னை நீங்கள் அழையுங்கள், அஸ்தஜிபு லக்கும், உங்கள் அழைப்பிற்கு நான் பதில் கொடுக்கிறேன், உங்கள் கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தருகிறேன் அப்படின்னு நல்லா சொல்லிட்டு, இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னை வணங்குவதை விட்டும் யார் பெருமை அடிக்கிறார்களோ, என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கிறார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அத்துஆவு ஹுவல் இபாதா. இங்க வரக்கூடிய வணக்கத்திற்கு என்ன அர்த்தம்? என்னை அழைப்பதை விட்டும் யார் பெருமை அடிக்கிறார்கள். நானா அல்லாட்ட கேட்க மாட்டேன், அவன் தந்தா தரட்டும், தராட்ட போட்டும். என்கிட்ட செல்வம் இருக்குது, என்கிட்ட அதிகாரம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது, அதிகாரிகள் எனக்கு பழக்கம், நான் அவர்கள் மூலமாக சாதித்துக் கொள்வேன். குழந்தை இல்லையா, அந்த மருத்துவர் இருக்கிறார், இந்த மருத்துவர் இருக்கிறார், அவர்கிட்ட போய் நான் மருத்துவம் செஞ்சு குழந்தையை நான் பெற்றுக்கொள்வேன். ஏன் இறைவன்ட்ட நான் கேட்கணும்? நான் அப்படிலாம் பணிஞ்சுலாம் போக முடியாது என்றெல்லாம் விதண்டாவாதம் பெருமை அடிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னல்லதீன யஸ்தக்பிரூன இபாதத்தி, என்னை வணங்குவதை விட்டும், அதாவது என்னை அழைப்பதை விட்டும் எவர்கள் பெருமை அடிக்கிறார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாஹிரீன், அவர்கள் நிச்சயமாக சிறுமைப்பட்டோராக, கேவலப்படுத்தப்பட்டோராக நரகத்தில் நுழைவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லுகின்றார். அதனால ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டமான காலங்களில் நாம செய்யக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால், கஷ்டமில்லாத காலங்கள்ல, துன்பமான காலங்களில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால், இன்பமான காலங்களிலும் துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படின்னா தான் துன்பமான காலங்களில் நாம செய்யக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். இவன் தேவைக்கு மட்டும்தானே நம்மள்கிட்ட வாரான், மற்ற நாளை நம்மளை ஏற்றே பார்க்கறது இல்லையே. நமக்கு ரோஷம் வர்ற மாதிரி தான் ரப்புக்கும் ரோஷம் வரும். அதனால நமக்கு தேவை இருக்குதோ இல்லையோ, மகிழ்ச்சி இருக்குதோ இல்லையோ, எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை வணங்குவதை போன்று எல்லா நேரங்களிலும் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கிறோமா, நான் ஏன் ஆரோக்கியத்தை அல்லாட்ட கேட்கணும் அப்படி பேசக்கூடாது. யாரெல்லாம் இந்த ஆரோக்கியத்தை நீட்டித்து தா, இந்த ஆரோக்கியத்தை நோயாக நீ மாற்றி விடாதே. செல்வ செழிப்போடு இருக்கிறோமா, நான் ஏன் அல்லாட்ட செல்வத்தை கேட்கணும் அப்படி பேசக்கூடாது. யாரெல்லாம் இந்த செல்வம் கடைசி வரையிலும் எனக்கு பயனுள்ள செல்வமாக இருக்க வேண்டும்.
என் கல்வி என் பயனுள்ள கல்வியா இருக்கணும். என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய கணவன்மார்கள், பிள்ளைகள் இப்போ ஒற்றுமையா இருக்கிற மாதிரி எல்லா காலங்களிலும் ஒற்றுமையா இருக்கணும். சண்டை வந்த பின்னால துவா செஞ்சிட்டு இருக்க கூடாது. சண்டை வர்றதுக்கு முன்னால ஒற்றுமையா இருக்கும் பொழுதே யாரெல்லாம் அந்த ஒற்றுமையை நீ நீடித்து தா, இடையிலே முறித்து விடாது. எத்தனை வீடுகள்ல நம்ம பார்க்கிறோம், கணவன் மனைவி சண்டை, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில சண்டை, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில சண்டை, அக்கா தங்கச்சிகளுக்கு மத்தியில சண்டை, உறவுகளுக்கு மத்தியில் சண்டை. அண்டை வீடு என்றாலே சண்டை வீடாக இன்றைக்கு மாறிவிட்டது. அப்ப நம்ம ஒற்றுமையா இருக்கும் பொழுது, நாம தான் ஒற்றுமையா தானே இருக்கிறோம், நாம ஏன் ரப்புட்ட கேட்கணும் அப்படி நம்ம பேசக்கூடாது. இந்த ஒற்றுமை கடைசி காலம் வரையிலும் ஒற்றுமையாகவே இருக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு காலத்தில் பிரச்சனை வரும் பொழுது அப்ப நம்ம கையேந்தினா உடனே அல்லாஹ் கபூல் செய்வார். ஒற்றுமையா இருக்கும்போது ரொம்ப மறந்துட்டு கஷ்டமான காலங்களை மட்டும் நம்ம அல்லாஹ் அல்லாஹ் அதை கூட இதை கூட ஒற்றுமையாக்கி வை, செல்வத்தை கூட ஆரோக்கியத்தை கூடன்னா, ஏன்னா நல்லா இருக்கிற காலத்துல நீ நினைச்சே பார்க்கலையே, இப்ப எப்படி நான் நினைச்சு பார்ப்பேன் அப்படிங்கிற ரோஷம் அல்லாஹ்விற்கு ஏற்படும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அல்லாட்ட கையேந்துவதற்கு நாம் பெருமை அடிப்பது கூடாது. பெருமை அடித்தால் சிறுமைப்பட்டோராக நரகத்தில் நுழைக்கப்படுவோம் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாற்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். நம்முடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக, நம்மை ஒற்றுமையாக ஆக்கி வைப்பானாக, நல்ல உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. நம்முடைய குடும்பங்களில், குழந்தை செல்வங்களில், நம்முடைய மனைவி மக்களில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.